அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில் தான் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்பதை மணிக்கு ஒருமுறை நிரூபித்து வருகிறார் முக க ஸ்டாலின் உங்கள் அரசு இந்த வழக்கை நடத்திய லட்சணத்தை பார்த்த பிறகுதானே உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டது அதிமுக திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள் என்றால் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் கொஞ்சமும் கூச்சமின்றி ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறீர்களே உங்களுடைய காவல்துறை நீதியை பெற்று தந்ததா அப்படி என்றால் உங்களுக்கோ உங்கள் அரசுக்கோ துளியும் சம்பந்தம் இல்லாமல் அரசியல் குறுக்கீடு இன்றி நடக்க வேண்டிய எஸ்ஐடி விசாரணையை நீங்கள் இன்ஃபுளு செய்தீர்கள் என்று வாக்குமூலம் மூலம் அளிக்கிறீர்களா குற்றங்கள் நடக்கக்கூடாது கூடாது என்று தொடர்ந்து நீங்கள் கூறி வந்தோம் என்றால் நீங்கள் முதலமைச்சர் என்பதற்கு சாட்சி இன்றைய குற்றவாளி உங்கள் திமுக அனுதாபி ஞானசேகரன் கண்ணாடியை பார்த்து கொண்டே ட்வீட் போடாதீர்கள் என்று எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன் ஸ்டாலின் அவர்களே சாரை காப்பாற்றும் உங்கள் ஆட்சி சட்ட நீதிக்கும் பெண்கள் பாதுகாப்பிற்கும் முற்றிலும் எதிரான ஆட்சி இந்த ஆட்சி வீழும் மக்களுக்கான அதிமுக ஆட்சி அமையும் அந்த சாருக்கு பின்னால் உள்ள எல்லா சார்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் யார் அந்த சார் சாரை காப்பாற்றியது யார் என்று அவர் தெரிவித்துள்ளது உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது